எஃப்டிபி நேயர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மருத்துவமனையில போயிட்டு ஐக்கியமாகி இருக்காங்கன்னே சொல்லலாம். அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க, மருத்துவமனையில வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தானே சொல்லணும் அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து சேலத்திலையும் தருமபுரியிலையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த பொதுக்குழு கூட்டங்களை நடத்துறாரு. அப்படி இருக்கும்பொழுது அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து சென்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில வந்துட்டு அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இதன் பின்னாடி என்னவோ இருக்கோ அப்படின்ற ஒரு பார்வை தான் நம்மால பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய அப்பாவிற்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய இந்த சண்டை வந்து ஓய்ந்த பாடில்லை அப்படின்ற ஒரு பார்வை தொடர்ந்து தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆதிக்கம் ஊடகத்துல பெரிய அளவுல வந்து பரவலைன்னா சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நிறைய போராட்டங்கள் நடத்தினாங்க, நிறைய மாநாடுகள் நடத்தினாங்க. அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு ஊடகங்கள் மத்தியில பெரிய அளவு வரவேற்போ பெரிய அளவு பேசு பொருளாக இருந்ததான்னு கேட்டா நிச்சயமா இல்லைன்னே சொல்லலாம். ஆனா ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே ஒரு சண்டை வந்தது. கடைசி ஒரு மாதமா இவங்களுடைய நியூஸ் தான் தொடர்ந்து பேசப்பட்டு வருது. தொடர்ந்து வாரம் வாரம் வியாழக்கிழமை ஆனாவே ராமதாஸ் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட் வந்து ஒரு நல்ல பேச்சு பொருளான ஒரு பிரஸ் மீட்டா இருக்குது. அதே மாதிரி அப்பா ஒரு பக்கம் பிரஸ் மீட் கொடுக்கும் போது புள்ள அதுக்கு எதிர்வினையாற்றுறது இங்க தொடர்ந்து பேசு பொருளா இருக்குது. அப்போ வந்து தொடர்ந்து கடந்த ஒரு இரண்டு மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு இந்த ஊடகத்தை தன் பக்கம் திருப்பதற்கான ஒரு வேலையை பார்க்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகி இருக்குது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு, பாமக இப்படி உடைந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் பின்னணியில இருக்கிறதுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. பாமகவிற்கும் திமுகவிற்கும் என்ன தொடர்பு? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணியில அங்கம் வகித்துட்டு வராங்க. ராமதாஸ் அவர்களுக்குமே கூட அதிகமா அதிமுக கூட்டணியில இணக்கம் ஆயிடணுன்றதுதான் அவரோட எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. என்னதான் வந்து ராமதாஸ் அவர்களுக்கு வந்து திமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தாலுமே கூட அங்க வந்து திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி வன்னியர் ஓட்டு வந்து மிக ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா திருமாவளவன் என்னும் ஒரு ஆகப்பெரும் தலைவர் வந்துட்டு இந்த திமுக கூட்டணியில இருக்காரு. அங்கம் வகிக்கும் போது தலித்கள் ஓட்டு வந்து ஒட்டு மொத்தமா சிதறாமல் வந்து அப்படியே திமுக கூட்டணிக்கு விழுறதால இங்க வந்து திமுக வந்து விசிகாவை தன் பக்கம் வைத்து கொண்டு பாமகவிற்கு பெரிய அளவுல வந்து வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு நம்மளால பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. குறிப்பிட்டு என்ன சொல்றாரு, திமுக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு, திமுக தான் எங்க கூட்டணியை உடைக்க பாக்குது அப்படின்னு சொல்றாருன்னா அப்போ வந்து ராமதாஸ் அவர்களுக்கு வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணி இல்லாத பட்சத்துல திமுக கூட்டணிக்கு போய் சேர்ந்துடணுன்ற ஒரு பார்வை இருக்கு. அந்த கூட்டணிக்கு போக வேண்டிய அந்த பிம்பத்தை வந்து ஆரம்பத்திலே உடைச்சிடணும். அப்பாவுடைய பிம்பத்தை உடைக்கணுன்றதுக்காக ராமதாஸ் அவர்களின் சொல்கின்ற வார்த்தைகள் அனைத்துக்குமே கட்டு போடணுன்றதுக்காக அன்புமணி அவர்கள் வந்து இந்த மாதிரியான பொய்யெல்லாம் அவுர்த்து விடுறாரு. இதை பொய்ன்னு நான் சொல்லல, ராமதாஸ் அவர்களே அன்புமணி மேல சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து அவர் எவ்வளோலாம் பொய் பேசுவாரு அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு கூட செய்தியாளர்கள் கேட்கும் போது ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, இது வந்து அப்பட்டமான பொய், என்ன வந்து யாராலையும் இயக்க முடியாது, நான் வந்து எவ்வளவு கிராமங்களுக்கு நடந்து சென்று தமிழ்நாடு முழுக்க சென்று இந்த கட்சியை நான் எவ்வளவு கட்டமைப்போட நான் வளர்த்திருக்கேன், அதனால அன்புமணி பேசுறது முழுக்க முழுக்க பொய் தான், அதுவும் கடைந்தெடுக்கப்பட்ட ஒரு பொய்யை தான் வந்துட்டு அன்புமணி அவர்கள் பேசுறாரே தவிர அவர் பேச்சில் வந்து முழுமையா எங்கேயுமே வந்துட்டு உண்மை இல்லை அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. அதிலும் வந்து ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எதற்காக வந்து இங்க அனுமதிக்கப்படணும் அப்படின்னு கேட்டா, ஆஹ் குறிப்பா ஜி கே மணி அவர்கள் மீது வந்து ஒரு தவறான பிம்பத்தை வந்து கட்டமைக்கப்படுது. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்க நிறைய தொண்டர்கள் வந்து ஜி கே மணிக்கு எதிராக இன்னைக்கு திரும்பி இருக்கிறாங்க. ஏனென்றால் திமுகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை தொடர்ந்து ஜி கே மணி எடுக்கிறார், பாமகவிற்கு ஆதரவா எங்கேயும் செயல்படல அப்படின்னு தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கும்போது ஜி கே மணி அவர்கள் வந்து பாமக ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டு தொடர்ந்து பாமகவில் ராமதாசின் ஒரு நெருங்கிய நண்பராக, ஒரு உதவியாளராக தொடர்ந்து பயணிச்சுட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை எப்படி திமுக கூட்டணிக்கு போயிடுவாரு? இப்படி அவர் மீது தவறான பிம்பத்தையும் தவறான குற்றச்சாட்டையும் வைக்கும் போது, அதனால நீ என் மாவட்டத்துக்கு வந்து நீ பொதுக்குழு வைக்கும் போது நான் ஏன் இருக்கணுன்றதுக்காக ஜி கே மணி வந்து இந்த மாதிரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இதை நாம தவறாகவும் அரசியல் படுத்தி நம்ம பேசினாலுமே கூட இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த நேரத்துல வந்து எதிர்பாராத விதமா அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து சரியாகி வரணுன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கலாம். ஆனா இதையே வந்து கலாய்ச்சி பேசுறாரு அன்புமணி. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேருக்கு உடல்நிலை சரியாக அவங்க வந்து ம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, கூட்டத்துல இருக்கும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அங்க இருக்கவங்க எல்லாரும் ஓ பிரார்த்திப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் சரியாகி வந்துடணும்ப்பா அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அன்புமணி அவர்கள் சொல்லும் போது அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் சிரிக்கிறாங்க. அப்ப என்னன்னா, முழுக்க முழுக்க நீங்க வந்தாலும் பிரச்சனை இல்லை, வரலனாலும் பிரச்சனை இல்லை, அடுத்த முறை உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பே நான் கொடுக்க மாட்டேன்ற அந்த பிம்பத்துலதான் அன்புமணி அவர்கள் வந்து செயல்படுறாரு. இப்படிலாம் சொல்லும் போது மேலும் பல விஷயங்களை சொல்றாரு. அது என்னன்னா, எனக்கு வந்து குட்கா வழக்கை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி புகையிலை வழக்கு பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு கோடி ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. இதற்கெல்லாம் நான் விலை போயிருந்தா இன்னைக்கு நான் எங்கேயே இருந்திருப்பேன், எனக்கு என் கட்சி தான் முக்கியம், நான் வந்து எப்பவுமே விலை போக மாட்டேன்னு அன்புமணி அவர்கள் சொல்றாரு. ஆஹ் இதுல வந்து குட்கா வழக்கு பத்தி பேசாதுங்க. குட்கா வழக்கு அப்படின்னு குறிப்பிட்டு எடுத்தா அது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருடைய அந்த வழக்காக நம்மால பார்க்க முடியுது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவோடு இணக்கமா போகணுன்றதுக்காக அதை பத்தி பேசாம இருந்திருக்கலாம். இப்படி அன்புமணி அவர்கள் வந்து அவரின் அரசியல் நலனுக்காக ஒரு சில விஷயங்கள் பேசாம இருந்திருக்காரு. ஆனா அதையே வச்சு அரசியல் பண்றாரு. எப்படிப்பட்ட ஒரு சாதுரியமான ஒரு ஆளா அன்புமணி அவர்கள் வந்து மாறி இருக்கிறாரு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. பாத்தீங்களா, அன்புமணி அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த திட்டங்களானது தொடர்ந்து அந்த கட்சியை வந்து வலிமைப்படுத்துகிறதா என்று கேட்டால் நிச்சயமா இல்லை, வலிமை இழக்கத்தான் செய்கிறது. தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்யும் பட்சத்தில் பாமக இரண்டாக இல்லை மூன்றாக உடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, ஜி கே மணின்ற ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள்ல பாமகவுல முக்கியமான ஒரு தலைவரா ஜி கே மணின்னு இருக்கிறாரு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு பாமகவுல ஒரு நான்கு பேரு தான் மிக முக்கியமான முகமா சொல்லுவாங்க. அப்படி அந்த முகங்கள்ல வந்துட்டு ஜி கே மணி அவர்களையும் நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த நான்காவது ஆளா யார சொன்னோம்னா குரு அவர்கள், அவரை தான் சாவடிச்சுட்டாங்க. அப்போ ஜி கே மணி அவர்கள் வந்து பாமகவை உடைத்து ஒருவேளை வெளியே வந்தா அவர் பின்னாடி வர்றதுக்கும் அதிகபட்சமான ஆட்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அன்புமணி அவர்கள் வந்து தெளிவான நேர்மையான ஒரு அரசியல் பண்ணா அவருக்கு கை கூடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அன்புமணி அவர்களுடைய இந்த தொடர் நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? ராமதாஸ் அவர்களின் பேச்சில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.